கிளைமேட் டல்லாக ஒரு மாதிரி க்ளவுடியானவுடனே பருப்பு பொடி கூட கொஞ்சம் மந்தமாக வயத்தில் போய் உட்காரும். ஸோ இந்த கருகப்பிலை பொடி வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு புதினா கொத்தமல்லி பரோட்டா பண்ணிவிட்டு முடிஞ்சால் கருகப்பிலை பொடி பண்ணிடலான்ட்டு. ஸோ வாங்க, இது ஒரு 5 திரம்க்கான கருகப்பிலை லூஸில் தனித்தனியாக பேக்கெட்டில் வாங்கினது. ஒரு பேக்கெட் 1 திரம். ஸோ இது நல்லா ஆஞ்சிட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சிடலாம். இன்னும் நல்லா ஒரு க்ளவுடி கிளைமேட் தான் இருக்குது இங்கே அபுதாபியில். I don't know whether it's going to rain, let's see. And Amirthavarshini ராகத்தில் உள்ள பாட்டு வந்து தூங்காத விழிகள் ரெண்டு, செம்பூ மஞ்சம் விரித்தாலும் பன்னீரை தெளித்தாலும் ஆனந்தம் எனக்கேது அன்பே நீலாது. ராஜா கம்போசிஷனில் ஒண்டர்ஃபுல் அமிர்தவர்ஷினி அது. ஸோ அதை கேட்கலாம். அண்டு அதிசய ராகம் என்ன ராகம்ங்கிறத அந்த பாட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. பாருங்கள், 5 திரம்ஸ்க்கு இவ்வளோ கருகப்பில் வந்திருக்கு. ஏற்கனவே இது டெய்லி யூஸில் கொஞ்சம் வச்சுருந்தேன் சமையலுக்கு. இதுலேருந்து ஒரு கைப்பிடி இதில் எடுத்து போட்டிருக்கேன். 115 ரூபா நம்ம ஊர் காசுக்கு இந்த கருகப்பிலை. நம்ம அண்ணா அக்காலாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க கரிகா கடையில். கொத்தவால் சாவடி போய் வாங்கினீங்களா இன்னும் ஒரு ஃப்ரீயாக இருக்கும். ஓகே, ஸோ யூஸ்வலாக என் ஃபஸ்ட் பிரதர் தான் ஓட்டுவார், நான் எப்பவும் சொல்கிறது போல். அந்த அங்கே போனாக்க அவர்கிட்ட 2 பில்லினேலே 2 அடி அடிப்பார் காலில். அங்கே போய் பேரம் பேச விட மாட்டான். வந்து சொன்ன விலையை வாங்கிட்டு வா, அவங்கள்ட்ட போய் ஏன் பேரம் பேசுகிறேன்வான். ஸோ அந்த நிறைய மெமரிஸ் உங்களுக்கு பிரதர்ஸ் கூட ரொம்ப அன்பாக பிறந்து வளர்ந்துட்டு ரொம்ப பேம்பரிங் இருந்துட்டு வெளிநாட்டில் இவ்வளோ வருஷமாக வாழறதை விட ஒரு பெஸ்ட் பனிஷ்மெண்ட் ஒரு சிஸ்டருக்கு எதுவுமே இல்லைங்க. இந்த பனிஷ்மெண்ட் எனக்கு போயிட்டே இருக்குது. Anyway, those who are with your brothers are really blessed nearby. So வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோவிலில் போயிட்டு எவ்ரி தேர்ஸ்டே ஆர் சாட்டர்டே ஏதானு ஒரு நாள் போயிடுவோம். ப்ரே பண்ணிவிட்டு திருப்பி வரும்போது கரிகா வாங்கினாக்க அந்த எண்டுலேயே நிறுத்திடுவான் வண்டியை. இதான் என்னோட பிரதர், என்னோட வந்திருக்கேன்னு நீ சொல்லவே தேவையில்ல, நீ என்ன பொறுக்கணுமோ பொறுக்கிட்டு பேரம் பேசிட்டு பிச்சை பண்ணிட்டு வா அப்படின்வான். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு சாருக்கு வந்து வெயிட் தூக்கக்கூடாதுன்னு தான் இவனை பைக் ஓட்ட சொல்கிறதே. இவன் அந்த எண்டில் நிற்பான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறமா கால் பண்ணாக்க சார் வருவார். எல்லா கரிகா கடைக்கும் தாண்டி நம்ம அப்படி ஒரு 4 தப்படி நம்ம தூக்கிட்டு போகணும் அந்த வெயிட்டை.
வந்தோடனே ஏறி அந்த பையை அப்படியே வாரி மாட்டி ஒரே உதையில கிளப்பிட்டு போயிடுவான். So good memories. இது வந்து உங்களுக்கு 115 ரூபாய்க்கான கருகப்பிலை. இது 5 திரம்ஸ். இது இல்லை கொஞ்சம் ஏற்கனவே இருந்தது, கொஞ்சம் வீட்டு யூஸ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணுங்க, மண் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் துண்டில் இல்லை ஒயிட் கிளாத்தில் டேபிள் மேலேயோ எங்கேயோ நல்லா ஒரு நிழல் உலத்தில் உலர்த்திடுங்க. அதுவே அது நல்லா வந்து ஒரு மாதிரி தண்ணி இஞ்சின் அப்புறமா அது நல்லா போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணிங்கன்னா கிளென்லினஸ்க்காக வேண்டி இதெல்லாம் பண்ணுறது. பூச்சி இருக்கலாம் இலைகளில், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றையும் பார்த்துன்னு இருக்க முடியாது இல்லையா? நல்லா அலசிட்டிங்கன்னா நல்ல தண்ணியில் அப்புறம் அப்படியே உலர்த்திட்டு நம்ம உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, 2 மிளகு, ஒரே ஒரு ஸ்பூன் எள்ளு, உப்பு எல்லாம் வச்சு சூப்பராக அரைச்சிங்கன்னா சரியான கருகப்பிலை பொடி. இந்த கிளைமேட்க்கும் அதுக்கும் சுட சுட பாஸ்மதி ரைஸில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை சுட்டு ஊற்றி அதில் வந்து சுட வச்சு ஊற்றி அதில் இந்த பொடியை போட்டு எனி கூட்டு ஆர் பச்சடியோட சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம இதை அலம்பிட்டு உலர்த்திட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நான் நல்லா க்ளீனாக அலசிட்டேன் நல்ல தண்ணியில். இந்த வடிதட்டிலே விட்டுருங்க ஒரு 1 hour. அதுக்கப்புறம் நம்ம துண்டில் போட்டு ட்ரையாக காய வச்சுக்கலாம். இன்னும் தண்ணி இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு பெரிய பேசன் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே காஞ்சிரும். காஞ்சப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு கீழே உள்ள தண்ணியும் கொட்டிடுங்க. ஓகே, நம்ம வந்து இந்த கருகப்பிலையை வந்து நல்லா துண்டில் உணர்த்திருக்கோம். இன்னொரு க்ளூ, மேலாக தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் துண்டில் உணர்த்திட்டு இன்னொரு பக்கம் துண்டால் அதை மூடி நல்லா 2 கையால் அந்த தண்ணியை எடுத்துருங்க. நம்ம இந்த பக்கத்தால் தொடச்சோமா, ஸோ அந்த பக்கம் ட்ரையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் அந்த பக்கம் நகர்த்திடுங்க. இது நல்லா ஒரு 2 hours விட்டுருங்க, அது பாட்டு காஞ்சிரும். அப்புறம் ட்ரை இலுப்பச்சட்டியில் வறுத்தீங்கன்னா பொடி ரொம்ப நாள் நல்லா நல்லா இருக்கும், பூஞ்சக்காலம் பிடிக்காது, லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டர்ட் ஃப்ரீயாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம காஞ்சப்புறம் அரைச்சிக்கலாம். வெடி பொல பொல பொலன்னு நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். இது ஒரு கெட்டோரியில் எடுத்து வச்சுட்டு நான் நைட் குக்கிங்லாம் முடிச்சுட்டு தான் இந்த பொடி பண்ண போகிறேன். கரைஞ்ச கருப்பிலை போட்டு சூப்பராக ஒரு கருகப்பிலை பொடி குளிருக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றலாம், பட் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்திங்கன்னா வந்து லைஃப் லாங் என்ன சொல்கிறது, அந்த கருகப்பிலை பொடிக்கு லைஃப் கொஞ்சம் கூட. ஸோ வந்து ட்ரை கடாயில் வந்து நம்ம வந்து உருது ஹோல் அப்புறம் வந்து செனடால் ரெண்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பெப்பர் கொஞ்சம் போடுங்க. இந்த மழை காலத்துக்கு ரொம்ப தூக்கலாக நல்லா விர்ருன்னு இருக்கும் இந்த பொடி சாப்பிடும்போது. இந்த வின்டருக்கும் அந்த கோல்ட் கிளைமேட்டுக்கும் அந்த சுட சுட சாதத்தில் இந்த நல்ல ஒரு விறுவிறுன்னு இருக்கிற ஒரு பொடியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். It is very soothing for the throat and also your stomach. So இந்த வரமிளகா மட்டும் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, அது வந்து கமராமல் இருக்கும். ஃபைனலாக கருகப்பிலை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் பருப்பு நல்லா சுற்றி மிளகா தோசை மிளகா அப்படி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி நைஸ்க்கு ஒரு படி முன்னாடி பொடிச்ச உடனே அதுக்கும் முன்னாடி மிளகையும் போட்டு நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த அதுக்கப்புறம் இந்த கருகப்பிலையை போட்டு நல்லா சுற்றிட்டு அதுலேயே உப்பு பெருங்காயம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையான curry leaves powder ready. இது இந்த வின்டருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். If you want sabzis, thoran எதுலெல்லாம் வேணுமோ இந்த பொடி கொஞ்சம் தூவிட்டிங்கன்னா it will add to the flavour. வாங்க இது எப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Only dry, no oil, nothing. Put this. இந்த ஃப்ளேம் வந்து மாறவே கூடாது. அப்பதான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி வரும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். Same with the chillies and the pepper. இப்போ இந்த கொஞ்சம் நல்லா சேப்பாகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே பெப்பர் போட்டுருங்க, மிளகு, ஸோ that அப்படியே அதுவும் நல்லா வறுபட்டுரும். கொஞ்சம் வறுத்து மிளகு சேர்த்திங்கனாலே அந்த ஒரு ஃப்ளேவருக்காக தான் இதெல்லாம் அப்படி ஒரு சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இந்த பவுடர் வந்து இந்த curry leaves powder for the plain rice. You can use it with basmati rice or Ponni raw rice. ரொம்ப நல்லா இருக்கும். சூடாக பொல பொலன்னு புலாவுக்கு வைக்கிற மாதிரி சாதம் வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றி இந்த இதை போட்டுட்டு இந்த பொடியை அதோட மோர் கூட்டு இல்லைனா வந்து பொரிச்ச குழம்பு இல்லைனா பிளெயின் தயிர் வித் எனி தோரன், வெஜிடபிள் கறி எதில் ஓட வேணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சைட் டிஷ்க்கான ரெசிபியும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்க, நிச்சயம் ட்ரை பண்ணுங்க. இது இன்னும் ஒரு நிமிஷத்துல அந்த மிளகு வெடிச்சோன்னு எடுத்துடலாம். நான் வாய்ஸை ஸ்டாப் பண்ணிக்கிறேன், வெடிக்கிற சத்தம் கேட்கும் உங்களுக்கு. ஆயிடுச்சுங்க, எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த வரமிளகா போட்ட கையோட கொஞ்சோண்டு சால்ட் போட்டுருங்க, அப்பதான் காந்தாது. அப்படியே பொடிக்கு தேவையான சால்ட்டை போட்டுடலாம். ஒரு வறுத்துட்டு தனியாக எடுத்துடலாம். பக்குவம் கேட்குறீங்க நிறைய பேர். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ட்ரை ரோஸ்டாக நல்லா செவக்கணும், அதுதான் பொடிக்கான பக்குவம். அதே கடாயிலேயே ஏற்கனவே நம்ம அலம்பி காய வச்ச கருவேப்பிலையை போட்டு ட்ரையாக ஒரு வதக்க வதக்கிக்கணும். நல்லா ஆறணும், ஆறின அப்புறம் ட்ரையாக பொடிச்சிக்க வேண்டியதான். இப்போ வாங்க, இதெல்லாம் ட்ரையாக ஆறிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிளகா வத்தல், அதுக்கப்புறம் பாதி பருப்பு, கொஞ்சம் வெல்லம், கடைசியாக வெல்லம் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு உடச்சிட்டு நல்லா கொஞ்சம் நைஸ்க்கு முன்னாடி ஒரு ஈடு கருவேப்பிலை போட்டு பொடிச்சிக்கலாம். அதே மாதிரியே செகண்ட் ஈடு தேவையான உப்பு, அதுக்கப்புறமா வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடிச்ச கையோட ஒரு வெல்லத்தையும் ஒரு கோர்ஸ் கருவேப்பிலை வறுத்ததையும் போட்டுடலாம்.
அப்போ வந்து ஈவனாக நல்ல ஃபினிஷிங் வரும். பாருங்கள், ஒரு ஈடை அரைச்சிட்டோம், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கன்சிஸ்டன்சி. இது பாருங்கள். ஓகே, இது மாதிரி செப்பரேட்டான ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ரெண்டாவது இடியும் அரைச்சி போட்டுட்டு தான் ஈவனாக மிக்ஸ் பண்ணணும். கலரே சரி ப்ளீஸிங்காக இருக்குங்க, அரோமா அதுக்கு மேலே இருக்குது. சாப்பிடுவாங்க. க்ளூ ஒரு சீராக இன்னொரு ஒரு பெரிய ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோட் போட்டிங்கன்னா ஈவனாக இருக்கும் பொடி. லைட்டாக ஆறுனப்புறம் பாக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கருகப்பிலை பொடி ரெடி. நல்லா சூடாக பாஸ்மதி ரைஸோ பொல பொலன்னு பொன்னி ரைஸோ பொன்னி ரா ரைஸோ வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா 2 ஸ்பூன் பொடியை போட்டு உதிரி உதிரியாக பிசைஞ்சு மோர்க்கூட்டு, பொரிச்ச குழம்பு, சாம்பார், அப்பளம், தயிர் எது கூட வேணால் சரி மஜாவாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தயவு செய்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.